வெற்றிலை மாலையின் சக்தி என்ன தெரியுமா அதாவது இலங்கை அசோக வனத்தில் சிறை வைக்கப்பட்ட சீதையை போராட்டம் நீண்ட தேடுதலுக்கு பிறகு சீதையை கண்டுபிடித்தார் ஸ்ரீராமர் நலமுடன் இருப்பதாக சீதையிடம் ஆஞ்சநேயர் கூறி ராமர் தந்த மோதிரத்தை சீதா தேவியிடம் வழங்கினார் ஆஞ்சநேயர் இதனால் மிகவும் மகிழ்ச்சியுற்ற சீதாதேவி பணிந்து வணங்கி நிற்கும் ஆஞ்சநேயருக்கு அச்சதை போட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பினார் ஆனால் அந்த நேரத்தில் அச்சதை பொருட்கள் தன்னிடம் இல்லாததால் அருகிலிருந்த இருந்த வெற்றிலை கொடியிலிருந்து இலைகளை பறித்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் மீது தூவி பிறகு அந்த வெற்றிலைகளை மாலையாகவும் கட்டி அனுமனுக்கு போட்டு மகிழ்ந்தாராம் அப்போது முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துவது வழக்கமானதாக கூறுகிறார்கள் ஆனால் வேறு எந்த தெய்வத்திற்கும் வெற்றிலை மாலை சாத்தக்கூடாதாம் அதற்கு பதிலாக வெற்றிலை பாக்கு தாம்பூலமாக படைத்து வழிபடலாம் எப்போதுமே வெற்றிலை மாலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையிலேயே கட்ட வேண்டும் காம்பு பகுதியை கிள்ளிவிட்டு நடுப்பக்கத்தில் பாக்கு வைத்து கட்டி மாலையாக தொடுக்கலாம் ஒவ்வொரு சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்பது வாரம் தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வேண்டிக்கொண்டால் வேண்டுவதெல்லாம் கிடைக்கும்